ஆன்மீக தலம் உறவினர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க்கையில் வெற்றி காண வேண்டுமென்றால் நாம் செய்ய வேண்டிய முக்கியமான வழிபாடு தான் பிரம்ம முகூர்த்த வழிபாடு. நம்ம கடவுள்கிட்ட எப்போதுமே நம்ம கேட்குறது வாழ்க்கை வந்து சந்தோஷமாக இருக்கணும், நாம் செய்கிற வேலையாக இருந்தாலும் செய்கிற தொழிலாக இருந்தாலும் அதில் நல்ல வருமானம் கிடைக்கணும், ஒரு கடன் பிரச்சனை இல்லாத ஒரு வாழ்க்கையை நம்ம வாழணும். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஒரு மருந்து மாத்திரை எதுவும் சாப்பிடாம ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழணும்னு தான் நம்ம நினைப்போம். அதை தான் நம்ம கடவுள்கிட்டயே நம்ம கேட்போம். இதையெல்லாம் நமக்கு கடவுள் கொடுத்துட்டாலே போதும், நம்மளோட வாழ்க்கையை நம்ம சந்தோஷமாக நடத்தலாம். சில பேருக்கு ஒரு சில விஷயங்கள் வந்து நல்லபடியாக கிடைச்சிருக்கும், ஒரு சில விஷயங்கள் வந்து என்ன தான் செஞ்சாலும் கிடைக்கவே கிடைக்காது. அப்படி உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு எது கிடைக்கவில்லையோ அது கிடைக்க வேண்டுமென்று பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நீங்கள் இந்த விளக்கை ஏற்றி வேண்டுதல் வைத்து பாருங்கள். அந்த விளக்கு தீபச்சுடருக்கு முன்பாக நீங்கள் அமர்ந்து உங்களுடைய பிரார்த்தனையை வந்து நீங்கள் இந்த பிரபஞ்சத்தில் வைக்க வேண்டும். லட்சக்கணக்கான பேர் வந்து வேண்டுதல் வைக்கும் பொழுது பிரபஞ்சத்திடம் அந்த வேண்டுதல் போய் சேர கொஞ்சம் நேரம் எடுக்கும். ஆனால் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எல்லாரும் தூங்குவாங்க, இந்த பூமியே வந்து அமைதியாக இருக்கும். அந்த சமயத்தில் நாம் வேண்டுதல் வச்சோம் அப்படின்னா அந்த வேண்டுதல் வந்து கடவுளோட காதில் சீக்கிரமாக போய் விழும். வீட்டில் தீபமேற்றி வழிபடுவது தான் நம்ம காலங்காலமாக செய்து வரும் ஒரு வழக்கம்தான். ஆனால் பிரம்ம முகூர்த்த தீபம்ங்கிறது ரொம்பவே விசேஷமானது. இந்த நேரத்தில் நாம் தீபம் ஏற்றும் பொழுது நம்மளோட வேண்டுதல் எல்லாமே நிறைவேறும். அப்படி ஏற்றப்படும் தீபத்தை வந்து நீங்கள் எந்த நேரத்தில் சரியாக ஏற்ற வேண்டும், எப்படி ஏற்ற வேண்டும், இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்ய வேண்டிய முக்கியமான வழிபாடு பற்றி நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். பொதுவாக நம்ம வீட்டில் பிரம்ம முகூர்த்த தீபம் ஏற்றுவது நான்கு முப்பது மணிலேருந்து ஆறு மணி வரை ஏற்றுவோம். அதற்கு பிறகு அந்த நாளுக்குரிய ஹோரை நேரம் வந்து தொடங்கிறோம். மகான்கள், முனிவர்கள், இறைப்பணி ஆற்றுபவர்கள் எல்லாருமே காலை மூன்று மணிலேருந்து ஐந்து மணிக்குள்ளாக தான் இந்த பிரம்ம முகூர்த்த வழிபாடுகளை செய்வாங்க. ஏன்னா இந்த நேரம் வந்து தேவர்களுக்கான பிரம்ம முகூர்த்த நேரம். அதனால் அவங்க வந்து இந்த நேரத்தை வந்து பயன்படுத்திப்பாங்க. அதனால் நாமும் இந்த பிரம்ம முகூர்த்த தீபத்தை காலை மூன்று மணிலேருந்து ஐந்து மணிக்குள்ளாக ஏற்றும் பொழுது நாம் கேட்குற எல்லாமே நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். அந்த நேரத்தில் நாம் இந்த தீபத்தை எப்படி ஏற்றணும்னு பெரியவர்கள் சொல்லி வைத்திருக்கும் ஒவ்வொரு வழிபாட்டுக்கும் ஒவ்வொரு பலன் இருக்குது. அந்த வரிசையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தொடர்ந்து நீங்கள் நாற்பத்தெட்டு நாள் ஒரே ஒரு வேண்டுதலை நினச்சி விளக்கேற்றுனா அந்த விஷயம் வந்து அப்படியே நடக்கும். இது உண்மையும் கூட. நிறைய பேருக்கு கைமேல் பலன் கொடுத்த பிரம்ம முகூர்த்த தீப வழிபாட்டை பற்றி தான் நாம் இந்த பதிவில் இப்போ பார்க்க போகிறோம். அதுலேயும் சிறப்பான பிரம்ம முகூர்த்த தீப வழிபாடு தான் இது. நீங்கள் விளக்கேற்றும் எண்ணெயில் இந்த ஒரு பொருளை மட்டும் போட்டு விளக்கேற்றி பாருங்கள். நாற்பத்தெட்டாவது நாள் முடியும் பொழுது நீங்கள் எதை நினச்சி விளக்கேற்ற தொடங்குனீங்களோ அது நிச்சயம் நடக்கும்.
திருமண தடை விலகணும், நல்ல வேலை கிடைக்கணும், கடன் சுமை குறையணும், நல்ல கணவன் அமையணும், நல்ல மனைவி அமையணும், குழந்தை பாக்கியம் பெறணும், இப்படி என்ன வேண்டுதல் உங்கள் மனசில் இருந்தாலும் அதை நினச்சி நீங்கள் இந்த விளக்கை ஏற்ற தொடங்கலாம். இதற்கு கட்டாயம் நீங்கள் வந்து ஒரு மண்ணகல் விளக்கை தான் பயன்படுத்தணும். இந்த பரிகாரத்துக்கு நமக்கு முக்கியமாக தேவைப்படுற பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா கருப்பட்டி. பெரும்பாலும் எல்லா நாட்டு மருந்து கடைகளில் இது கிடைக்கும். சுத்தமான கலப்படம் இல்லாத கருப்பட்டியாக பார்த்து வாங்கிக்கோங்க. அதை தூள் செய்து ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கோங்க. தினமும் அதிகாலை வேளை மூன்று மணிலேருந்து ஐந்து மணி வரை இந்த விளக்கு வந்து உங்கள் வீட்டில் எரியணும். காலையில் எழுந்து சுத்தபத்தமாக நீங்கள் குளிச்சுட்டு தான் இந்த விளக்கை ஏற்றணும். பூஜை அறையில் வந்து ஒரு மண்ணகல் விளக்கை வைத்து அதில் நல்லெண்ணெய் ஊற்றி சிறிதளவு கருப்பட்டி தூள் போட்டு பஞ்சு திரி போட்டு நீங்கள் விளக்கு ஏற்றணும். தினமும் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இந்த விளக்கு ஏற்றணும். ஒரு மணி நேரம் அந்த விளக்கு எரிஞ்சாலே போதும். அந்த விளக்கு எரியிற நேரத்தில் நீங்கள் அந்த விளக்குக்கு முன்பாக அமர்ந்து குலதெய்வத்தை நினச்சி உங்களோட வேண்டுதல் பலிக்க நம்பிக்கையோடு பிரார்த்தனை வைக்கணும். தினமும் அந்த விளக்கை வந்து ஒரு துணியை வைத்து சுத்தம் செய்துட்டு அதே விளக்கில் தினமும் புதுசாக நல்லெண்ணெய், கருப்பட்டி தூள், திரி போட்டு நீங்கள் விளக்கேற்றணும். நாற்பத்தெட்டு நாளும் நீங்கள் புது திரி தான் போடணும். விளக்கை மட்டும் ஒரு துணியை கொண்டு கண்டிப்பாக நீங்கள் சுத்தம் செஞ்சுட்டு தான் மீண்டும் விளக்கேற்றணும். எளிமையான வழிபாடு தான். ஆனால் இந்த வழிபாடு ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. நாற்பத்தெட்டு நாள் விடாமல் நீங்கள் இந்த வழிபாட்டை செய்கிறீங்க அப்படின்னா இந்த வழிபாட்டோட சக்தி உங்களுக்கே தெரியும். ஒரே ஒரு கோரிக்கையை மனசில் நினச்சி நாற்பத்தெட்டு நாள் நீங்கள் இந்த வழிபாட்டை தொடரணும். பெண்களால் நாற்பத்தெட்டு நாட்கள் இந்த வழிபாட்டை தொடர்ந்து செய்ய முடியாது அப்படின்னா இடையில வர்ற மாதவிடாய் நாட்களை நீங்கள் தவிர்த்துட்டு நாற்பத்தெட்டு நாட்களை நீங்கள் கணக்கு வச்சுக்கலாம். நீங்களும் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் விளக்கேற்றி வழிபட்டால் உங்கள் வேண்டுதல் நிச்சயம் நிறைவேறும். இது வந்து ஒரு முழுக்க முழுக்க உண்மையான பதிவும் கூட. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.